உறவுகளுக்கு வணக்கம். தென் தமிழகத்திலேருந்து வர்ற நம்ம உறவுகள் வந்துட்டு சரியான வழியில் வர்றதுக்காக இந்த பதிவு நாங்கள் பதிவிடுறோம். நம்ம உறவுகளுக்கு நீங்கள் நேராக வரும்பொழுது தாம்பரம், தாம்பரத்துக்கு அடுத்தது குரோம்பேட்டை, குரோம்பேட்டைக்கு அடுத்தது பல்லாவரம் ஃப்ரிட்ஜில் வலது பக்கம் ஒரு 5 நிமிடம் பயணிச்சிங்கன்னா நம்ம நிகழ்வு நடக்கிற மேடை வந்துடும். தேர்தல் ஆணையம் நம்ம கொடி கட்டுறதுக்கு நமக்கு அனுமதி தரலை. அது விதிகளுக்கு உட்பட்டு நம்ம வந்து உங்களுக்கு வழிகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். குழப்பமடையாமல் அந்த வழியில் வந்து.